வணக்கம் நண்பர்களே. நீங்கள் பூமியின் வயிற்றுக்குள் ஒரு தீக்குளம் இருக்கும் என்று யோசித்திருக்கிறீர்களா? அந்த குளம் ஒருநாள் வெடித்தெழுந்தால் என்ன ஆகும்? அதுதான் எரிமலை, பூமியின் மிகப்பெரிய ரகசிய கதவு. ஆனா அந்த எரிமலைன்னா என்ன? அதை நம்ம புது கண்களால பார்ப்போம். எரிமலை என்பது பூமியின் உள்ளே இருக்கும் உருகிய கற்கள் வெளியேறும் கதவு. அந்த உருகிய கல் தான் மேக்மா. ஆனால் கேள்வி என்ன தெரியுமா? இந்த மேக்மா எப்போது மேலே வரும்? அதுதான் எரிமலையின் மிகப்பெரிய மர்மம். இந்த மேக்மா மிகுந்த அழுத்தத்தால் மேலே தள்ளப்படுகிறது. அந்த அழுத்தம் தாங்க முடியாமல் போகும்போது அது வெடித்து வெளியேறும். அந்த மேக்மா பூமி மேல் வந்தவுடன் அதற்கு பெயர் லாவா. தீ எரிமலை என்பதோ பூமியின் அழுத்தம் வெளியேறும் பாதுகாப்பு குழாய் மாதிரி. ஆனா அந்த லாவா வெளியே வந்தவுடன் என்ன செய்யும் தெரியுமா? அதுதான் அடுத்த ரகசியம். இந்த லாவா வெப்பம் இரண்டாயிரம் பாகை ஃபாரன்ஹீட் வரை இருக்கும். அது எதையும் உருக்கிவிடும், கற்களையும் உலோகத்தையும் கூட. ஆனால் அதிசயம் என்ன தெரியுமா? இந்த லாவா தான் புதிய நிலம், புதிய மண், புதிய தீவு உருவாக்கும். பூமி புதிதாக பிறக்கும் தருணம் அது. அப்படி எரிமலை எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொன்றுக்கும் தனி தனி முகம் இருக்கும். அதனால் தான் விஞ்ஞானிகள் அவற்றை வகைப்படுத்தினார்கள். ஒன்று. ஷீல்ட் வால்கேனோ பெரிய பரப்பில் பரவிய மெதுவான லாவா. ஹவாயியில் கிலாயுவா மாதிரி. இரண்டு. ஸ்ட்ராட்டோவால்கேனோ உயர்ந்த சிகரம், வெடித்தால் மிகப்பெரிய அழிவு. ஜப்பானின் புகழ் மலை மவுண்ட் ஃபியூஜி மாதிரி. மூன்று. சிண்டர் கோன் சிறிய அளவு, ஆனால் திடீர் வெடிப்பு. ஒரு தீக்குமிழி மாதிரி. ஆனா இந்த வகைகள் எல்லாம் நம்ம கண்களுக்கு தெரியும். ஆனா எரிமலையின் கீழே இருக்கும் மறைந்த உலகம் இன்னும் மர்மம்தான். எரிமலையின் கீழ் என்ன இருக்கிறது? அது எவ்வளவு ஆழம் செல்கிறது? அந்த வெப்பம் ஒருநாள் முழு பூமியையும் உருக்க முடியுமா? அறிவியல் இன்னும் முழுமையாக விளக்கவில்லை. ஆனால் ஒவ்வொரு வெடிப்பும் மனிதனை பயமுறுத்தும் ரகசியம் சொல்லிக்கொண்டு இருக்கிறது. அந்த மர்மங்களுக்குள் கூட சில சுவாரஸ்யமான உண்மைகள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். சரி, இப்போ அந்த மர்மங்களிலிருந்து சில அதிசய உண்மைகளை பார்க்கலாம். நாம் சுவாசிக்காமல் இருந்தால் உடல் தாங்காது. அதே மாதிரி பூமியும் எப்போதும் சுவாசிக்கிறது. அந்த சுவாசத்தின் கதவு தான் எரிமலை. பூமியின் அடியில் அழுத்தம் அதிகரிக்கிறது, வெப்பம் கூடுகிறது, மேக்மா கொதிக்கிறது. அதை வெளியேற்றாமல் அடைத்துவிட்டால் பூமி உடைந்து போகும் அபாயம். அதனால் தான் எரிமலை வெடிப்பு ஒரு பேரழிவு போல தோன்றினாலும் உண்மையில் அது பூமியின் இயற்கை சமநிலையை காப்பாற்றும் ரகசியம். பூமியின் மூச்சு அதுதான் எரிமலை. நாம் வாழும் இந்த வருடத்தில் உலகம் முழுக்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட எரிமலைகள் இன்னும் உயிருடன் இருக்கின்றன. அது நம்ம கண்களுக்கு தெரியாமல் பூமியின் அடியில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. சில எரிமலைகள் வெடிக்காமல் மெதுவாக புகை மட்டும் வெளியிடும்.
சில எரிமலைகள் சாம்பலை வானத்தில் தூக்கி எறியும். சிலவை எச்சரிக்கையில்லாமல் வெடித்து பெரிய நகரங்களை அழிக்கக்கூடும். அதனால் ஒவ்வொரு எரிமலையும் விஞ்ஞானிகள் கண்காணித்து வருகின்றனர். ஏனென்றால் எப்போது வெடிக்கும் என்று யாருக்கும் தெரியாது. அது ஒரு சைலண்ட் டைம் பாம் மாதிரி, எந்த நேரத்திலும் பூமியை அதிரவைக்கக்கூடிய சக்தி. ஆக எரிமலை என்பது அழிக்கும் சக்தி மட்டும் அல்ல, புதிதாக உருவாக்கும் சக்தியும் தான். அப்படியெனில் இது நண்பனா இல்லை எதிரியா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் Chapter two என்று கமெண்ட் பண்ணினால் அடுத்த வீடியோ உங்களுக்காக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Like பண்ணுங்க, Share பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.